Christmas plum cake கடையில் வாங்குகிற அதே சுவையில் இருக்கும். வாங்க நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கிறிஸ்மஸ் கேக் எப்படி செய்யலான்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது ப்ளம் கேக் எப்படி செய்யலாம் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். நான் இன்றைக்கி குறைந்த நட்ஸ் வச்சு தான் செய்ய போகிறேன். வாங்க நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி 1.5 கப் மைதா மாவு எடுத்துக்க போகிறேன். நட்ஸு வந்து பிளாக் முந்திரி பழம், காஞ்ச உலர் திராட்சையை எடுத்துருக்கிறேன். ப்ரௌன் கலர் அது வந்து ரெண்டையும் சேர்த்து 3/4 கப்பு ப்ரௌன் கலரும் பிளாக்கும் எடுத்துருக்கிறேன். நம்ம இப்போது இந்த மைதா மாவும் நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு பிளேட் மேலே அரிப்பு வச்சுக்கலாம். 1.5 கப் மைதா மாவை இதில் போட்டுக்கலாம். இது கூட 1 spoon baking powder, baking soda. இதை நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா சலிச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம ஸ்பைசஸ்க்காக ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய், 1/2 கப் சர்க்கரை. இதை நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் எடுக்கீங்களோ அதே கப்பில் மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். இதை நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். இதை நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. இதை நம்ம இப்போது அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம்ல அதே மாவில் இப்போ இந்த அரிப்பில் நம்ம போட்டுக்கலாம். இதையும் நம்ம அரைச்சிக்கிடுவோம். இதை நம்ம இப்போ வெளியில் போட்டுடலாம். இதை நல்லா கலந்து கொடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம கேரமல் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துருக்கேன். அதில் ஒரு 1/2 கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
சர்க்கரை தண்ணி எதுவும் ஊற்றாமல் இப்போதைக்கு நல்லா அது கரையட்டும். நல்லா கரைஞ்சி கலர் சேஞ்ச் ஆகும். இதை அப்படியே கொஞ்சம் கிளறி கொடுத்துக்கிடுவோம். இது அப்படியே கலர் சேஞ்ச் ஆகிட்டு வருது பாருங்கள். இந்த மாதிரி கட்டியாக வரும். அதுக்கப்புறம் அப்படியே நல்லா கரைஞ்சிரும். நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் வரும். கொதிக்கிற வெந்நி நம்ம இதில் ஊற்றிடலாம். இப்போ இதில் நம்ம இந்த கருப்பு கலரு உலர் திராட்சை நம்ம சேர்த்துக்கலாம். கருப்பு கலரும் ப்ரௌன் கலரும். அந்த பெரிய கப்புக்கு இது 3/4 கப்பு இருக்கும். உங்களுக்கு வேறு எதுவும் நட்ஸ் வேணாலும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி முந்திரி பழம் மட்டும்தான் சேர்த்து பண்ண போகிறேன். இது நல்லா கொதித்து நல்லா இது வந்து இதிலே நல்லா ஊறிடும். அப்படியே சாஃப்ட் ஆயிரும். இந்த உலர் திராட்சை நல்லா வேகட்டும். இப்போ உலர் திராட்சை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ ஒரு பவுலில் எடுத்துருக்கேன். 1/2 கப் தயிர் சேர்த்துக்கலாம். புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. அதே கப்புக்கு 1/2 கப்பு ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன். வாசனை இல்லாத எண்ணெயாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் தயிருக்கு பதிலாக முட்டை கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தயிர் ஊற்றி செய்ய போகிறேன். இப்போ நம்ம இதில் இந்த மாவை அதில் போட்டுக்கலாம். இதில் ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பால் எதுவும் இதுக்கு தேவைப்படாது. இப்போ நம்ம கேரமல் பண்ண இந்த உலர் திராட்சை இந்த இதை அப்படியே போட்டுடலாம். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி கட்டியாக தான் இருக்கணும். இப்போ நம்ம கேக்குக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ட்ரே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கேக் ட்ரே எடுத்துருக்கேன். இதில் நம்ம பட்டர் ஷீட் போட்டுக்கலாம். நானே கொஞ்சம் மேலே வரைக்கும் தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம மாவு அதில் ஊற்றிடலாம். அதுக்கு முன்னால் நம்ம ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துருக்கிறேன். இதில் நம்ம ஸ்டாண்டு வச்சுக்கலாம். இதை ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ட்ரேயில் நம்ம மாவு ஊற்றிக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஹீட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ட்ரே அதில் வச்சிடலாம். இதை மூடி போட்டு கேஸை சிம்மில் வச்சு ஒரு 40 to 45 நிமிஷம் நம்ம கேக்கை வேக விடலாம். 45 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ சென்டரில் குத்தி பார்த்தோம்னா கத்தியில் ஒட்டாமல் வரணும். அப்போனா கேக்கு நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். பாருங்கள், ஒட்டலை. உங்களுக்கு அப்படி ஏதாவது பேக் ஆகாமல் இருந்துச்சுன்னா கூட ஒரு 5 நிமிஷம் நம்ம வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இந்த ட்ரேயை வெளியே எடுத்துக்கிடுவோம். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம ட்ரேயிலேருந்து எடுத்துக்கிடுவோம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம ட்ரேயிலேருந்து வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ மேலே உள்ள பட்டர் ஷீட் எடுத்துடலாம். இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆறுறதுக்கு முன்னால் எடுத்தீங்கன்னா உடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆறுனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது டேஸ்ட்டு வந்து நம்ம கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட் இருக்கும்.
நீங்களும் இந்த கிறிஸ்மஸ்க்கு இதே மாதிரி கேக் செஞ்சு அசத்துங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபி இருக்குது. நீங்கள் அந்த பார்க்கணுன்னா சாந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சைடில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.